எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெனி. இன்னைக்கு நம்ம வாழைக்காய் பஜ்ஜி எப்படி செய்யலாம்னு பார்க்க போகிறோம். ரொம்பவே ஈஸியான ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு உடனே செய்கிற ஒரு ஸ்நாக் இது. ஈஸியாக நம்ம என்ன டிப்ஸ்லாம் யூஸ் பண்ணி நல்லா செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நீங்கள் ஜெனிஸ் வேர்ல்டை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி சாஃப்டான சுவையான பஜ்ஜி நம்ம எப்படி செய்யலாம்னு இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க, இன்றைக்கி நம்ம வாழைக்காய் பஜ்ஜி பண்ண போகிறோம். நான் ஒரு வாழைக்காவை எடுத்து இந்த மூக்கையும் வாலையும் வெட்டிக்க போகிறேன். வாழைக்காய் ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், அப்படின்னா தான் நமக்கு பஜ்ஜி நல்லாயிருக்கும். மொதல் இதை கொஞ்சம் நீளமாக இப்படி வெட்டிக்கோங்க, அப்படின்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வெட்டி மொதல் இதை மட்டும் வெட்டிக்கிட்டீங்கன்னு சொன்னால் நமக்கு வந்து கரெக்டாக ஒரே சைஸாக போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி இப்படி போட் எடுத்திங்கன்னா ஈவனாக நமக்கு வந்து அழகாக இப்படி வந்துடும். இதே மாதிரி நான் மூணு வாழைக்காவை சீவி எடுத்துருக்கிறேன். நீங்கள் ஈவனாக சீவி எடுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா ரொம்ப ஒல்லியாக இருந்தால் நமக்கு பஜ்ஜி வராது, ரொம்ப தடியாக இருந்தால் வேகாது, டேஸ்ட்டும் இருக்காது. ஸோ நீங்கள் வந்து கரெக்டான சைஸில் எடுத்துக்கோங்க. நான் பார்த்தா தெரியும், ரொம்ப தடியாகவும் இல்லை, ரொம்ப ஒல்லியாகவும் இல்லை. இந்த மாதிரி நான் மூணு வாழைக்காவை வெட்டி வச்சுருக்கேன். இப்போ நம்ம பஜ்ஜி மாவு ரெடி பண்ணலாம். பஜ்ஜி மாவு ரெடி பண்ணுறதுக்கு நான் முதல்ல உப்பு எடுத்துக்கிறேன். ஒரு ஒன்றரை டீஸ்பூன் உப்பு எடுத்துக்கிட்டால் கரெக்டாக இருக்கும். ஒரு டீஸ்பூன் காயப்பொடி எடுத்துக்கலாம். அரை டீஸ்பூன் ஜீரகத்தை வந்து நல்லா கசக்கி சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் ஓமத்தை நான் வந்து நல்ல கையில் கசக்கி போட்டுக்கிறேன். ஓமம் போட்டால் பஜ்ஜி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பிஞ்ச் பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் வத்தல் பொடி சேர்த்துக்கலாம். இல்லை ஒரு ஐம்பது எம்எல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எந்த எண்ணெய்னாலும் ஓகே, நீங்கள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. வேணும்னா அப்புறமா சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். நல்லா அந்த உப்பு அப்புறம் சோடாப்பு அது கூட இந்த வத்தல் பொடி எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகட்டும். மிக்ஸ் பண்ண பிறகு நான் கொஞ்சம் தண்ணி அடிஷ்னலாக சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம மாவு சேர்த்துக்கலாம். நான் கால் கப்பு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். ஒன்றரை கப்பு கடலை மாவு. முதல்ல கட்டி இல்லாமல் இதை ஈவனாக நம்ம நல்லா பிசைஞ்ச பிறகு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. முதல்லையே தண்ணி சேர்த்துட்டிங்கன்னு சொன்னால் ரொம்ப தண்ணி ஆயிரும். அதனால் நம்ம ஈவனாக கட்டி இல்லாமல் ஃபஸ்ட்டு இதை நல்லா பேஸ்ட் மாதிரி ஆக்கிக்கிட்டு அதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் கட்டி இல்லாமல் பிசைஞ்சிக்கிட்ட பிறகு இன்னும் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். மாவு உங்களுக்கு இந்த பதத்தில் இருக்கணும். ரொம்ப கட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் இருக்கட்டும். இப்போ நம்ம பஜ்ஜி போட்டு எடுக்கலாம்.
எண்ணெய் இந்த மாதிரி இருக்கட்டும். இந்த மாதிரி நம்ம உள்ளே போட்டுட்டு அப்படியே நல்லா டிப் பண்ணி லைட்டாக இப்படி தட்டிட்டு நம்முடைய ப பஜ்ஜி நல்லா அப்படியே போவிட்டு வருது. இப்போ நம்ம மாற்றி போடுறோம்.
There's so much deep
நம்முடைய சுவையான பஜ்ஜி ரெடி. இப்போ நம்ம சுவையான பஜ்ஜி செய்கிறது எப்படின்னு பார்த்தோம். இந்த ஈஸியான ஸ்டெப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்கள் செஞ்சீங்கன்னு சொன்னால் நீங்களும் நல்ல சுவையான அதே நேரத்தில் ரொம்ப சாஃப்டான பஜ்ஜி செய்ய முடியும். இந்த மாதிரி பஜ்ஜி செஞ்சுட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.